Thaiveedu, Jun இரண்டாயிரத்தி இருபத்து நான்கு. மனதை ஒருநிலைப்படுத்துதல் வெற்றியின் ஏணிப்படி. எழுதியவர் தானா சிவபாலு. வாசிப்பவர் சாம்பவி. கல்விக்கு கவனம் செலுத்துதல் இன்றியமையாதது. கவனச்சிதறல் ஏற்பட்டால் அவற்றை நினைவில் இருத்திக் கொள்ள முடியாது. எந்த ஒரு விடயத்தையாவது செய்ய முனையும் போது அந்த விடயத்தில் கவனம் செலுத்தப்படுவதாலேயே கூடிய பயனை அடைய முடியும். சிந்தனை ஓட்டம் பல்வேறு திசைகளிலும் செலுத்தப்படலாம். ஆனால் அவற்றை குவியப்படுத்தும் போது அதன் கவனச்சிதறல்கள் மையப்புள்ளியை அடைகின்றன. இதனால் தெளிவான சிந்தனை ஓட்டத்தை பெற்றுக்கொள்ள முடிகின்றது. கற்றல் என்பது மனதில் பதிய வைத்தலை மையமாக கொண்டது. இவை ஒருவர் வாழும் புறச்சூழல்களால் பாதிக்கப்படலாம். ஒருவர் வாழும் சூழல் அவரது கவன ஈர்ப்பை பெறுகின்றது. கவன ஈர்ப்பு என்பது உள்ளத்திற்கும் சூழலுக்கும் இடையேயான ஒரு பரிமாற்றமாகவே அமைகின்றது. நினைவு அல்லது மனதில் பதிய வைத்தல் என்பது பல்வேறு வகையான சுற்றுச்சூழலோடு மட்டுமன்றி உள்ளத்தின் பல்வேறு பகுதிகளுடனான வலைப்பின்னலோடு தொடர்புடையதாக அமைகின்றது. கவனம் செலுத்துதல் என்பது ஐம்புலன்களோடும் தொடர்புடையது. மெய், கண், வாய், மூக்கு, செவி என்பன உளத்தொழில்பாட்டோடு மிகச் சிக்கலான வகையில் தொடர்பை கொண்டுள்ளன. விளங்கிக் கொள்ள முடியாத வலை பின்னலமைப்பை கொண்டுள்ளன. இவ் ஐம்புலன்களை ஒடுக்கி மேற்கொள்ளப்படும் கவனப் போராட்டத்தை ஒருநிலைப்படுத்துவது என்பது மிகவும் கடினமானது. மனித மனமானது ஒரு நிலையில்லாதது. மனித மனமானது குரங்கை போன்றது என்று சாதாரண வழக்கில் கூறுவார்கள். ஒரு முறை சார்ந்த செயலில் ஈடுபடாத தன்மையை எடுத்து காட்டுவதாக இந்த உதாரணம் அமைகின்றது. நரம்பியலுக்கும் உளவியலுக்கும் இடையேயான தொடர்புகள், செயற்பாடுகள் பற்றி ஆராய்வதற்கான தொழில்நுட்பங்களின் வளர்ந்து வரும் முன்னேற்றங்கள் மனித கற்றல் மற்றும் நினைவாற்றல் பற்றிய நமது அறிவை அதிகரித்துள்ளன. அறிவாற்றலின் வளர்ச்சிக்கு கவனக்குவிப்பு மிக முக்கியமானது. எனவே இந்த கவனக்குவிப்பை எப்படி மாணவர்கள் கல்வியில் மேற்கொள்ள முடியும் என்பது பற்றியே இக்கட்டுரை ஆராய்கின்றது. சில விடயங்களில் கவனம் செலுத்துவதில் சிரமம் காணப்படுவது இயல்பு. கவனம் செலுத்துவதற்கு உளத்தை எப்படி பயிற்றுவிக்க வேண்டும் என கல்வி உளவியலாளர்கள் ஆய்வுகள் செய்துள்ளனர். அட்ட அவதானம் என்பது ஒரே நேரத்தில் எட்டு விடயங்களில் கவனம் செலுத்தக்கூடிய சக்தியை உள்ளதை குறிக்கின்றது. எனவே மனதை கட்டுப்படுத்துவது அவரவரை பொறுத்தது. அது அவர்களின் கைகளிலேயே இருக்கின்றது.
எவ்வளவுதான் அறிவுரைகள் பயிற்சிகள் தரப்பட்டாலும் தாமே தமது உள்ளத்தை வளப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு கவனச்சிதறல்களை தவிர்த்து கொள்ள கற்றுக்கொள்ளுவதே சிறந்த வழிமுறையாகும். இதற்கு எமது பழக்க வழக்கங்களை சீர்தூக்கி பார்க்க வேண்டியது அவசியமாகும். யோக பயிற்சி இதற்கு சிறந்த உதாரணமாகும். சிந்தையை ஒருநிலைப்படுத்தும் போது அவர்களுக்கு வெளியுலகில் நடப்பது தெரியாமல் இருக்கும் நிலைக்கு தங்களை கட்டுப்படுத்திக் கொள்கின்றார்கள். இளமையில் கல்வி சிலையில் எழுத்து என்பார்கள். இளமை பருவத்தில் இருந்தே கவனம் செலுத்துவதற்கு பயிற்சி அளிக்கப்பட வேண்டும். உங்கள் பழக்கங்களை சரிபார்க்கவும். எப்படி நிலைமைகளை கடந்து செல்ல வேண்டும் என்பதை கற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் பயனடையலாம். இதுவும் கடந்து போகும் என்னும் மனநிலையை அடைவதற்கு போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்தாக அமையும். எதனையும் தள்ளி போடுதல் மனப்பாங்கை அகற்றி எப்பொழுதும் சுறுசுறுப்பாகவும் எடுத்த காரியத்தை முடிக்கவும் முயற்சிக்க வேண்டும். மனதை ஒரே நிலையில் வைத்திருந்து பதறாத காரியம் சிதறாது என்பதை மனதில் இருத்தி செயற்பட வேண்டும். பதறுதல் என்பது மன வலிமையற்ற நிலையில் மனதை ஒரே நிலையில் வைத்திருக்க முடியாமையே ஆகும். மக்கள் ஆற்றலையும் மன உறுதியையும் கொண்டுள்ளனர் என்பது மறுப்பதற்கில்லை. எனினும் சில வேளைகளில் தேவையான விஷயங்கள். இருப்பினும் சில நேரங்களில் பல்வேறு கூறுகள் நுழைகின்றன. மனம் அடிக்கடி மாறும் இயல்புடையது. அதற்கு நாம் தான் இடம் கொடுக்கின்றோம். உண்மையில் நமது பலத்தை மனமாற்றம் குறைக்கலாம். மன உறுதியுடன் செயற்பட்டால் எடுத்த காரியத்தை அடையலாம். மன உறுதியற்ற அல்லது மனதை ஒரே நிலையில் வைத்திருக்க முடியாததற்கான காரணிகள் சில. போதுமான தூக்கமின்மை. உறுதியான கொள்கை உடைய ஒருவர் தான் நினைத்தவற்றை மாற்றாமல் செயற்படுவார். மனதில் தோன்றிய எண்ணத்தை அல்லது தீர்மானத்தின்படி நடக்கும் நிலை ஒழுங்காக உள்ளதா என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இரவில் ஒழுங்காக தூங்க முடியவில்லையெனின் உறுதியற்ற நிலையில் உள்ளதாகவே கருத வேண்டும். முறையற்ற அல்லது ஊட்டச்சத்து அற்ற உணவு முறை. சீரான உணவை தவறாமல் உண்ணுதல் முக்கியமானது. வேண்டப்படாது அவசரமான ஆரோக்கியமற்ற உணவுகளை உண்ணல் கூடாது. உணவில் கட்டுப்பாடு மிக முக்கியமானது. ஆசைப்பட்டதை உண்ணாமல் உடலுக்கு ஆரோக்கியமானதை உண்ண வேண்டும். ஆற்றலுக்கான சரியான ஊட்டச்சத்துக்கள் கொண்ட உணவை உண்ணுதல் உடல் மற்றும் மன செயல்முறைகள் ஒழுங்காக செயற்பட அவசியமாகின்றது. தவறான உணவுகள் உடல் நலத்தை கெடுப்பதோடு சீரான சிந்தனையையும் தடுக்கின்றது.
போதுமான உடற்பயிற்சி இன்மை. சரியான போதுமான உடற்பயிற்சி வழக்கமாக மேற்கொள்ளப்படுதல் உடல் ஆற்றலை அதிகரித்து உடல் ஆரோக்கியத்தை தருகின்றது. உடல் ஆரோக்கியமாக இருந்தால் உளம் ஆரோக்கியமாக இருக்கும். உளச் செயற்பாடு சீராக இடம்பெறும். நாளாந்தம் உடலுக்கு பயிற்சி தருவதனால் இரத்தச் சுற்றோட்டம் நன்கு நடைபெறும். அது மூளையின் ஆரோக்கியமான செயற்பாட்டிற்கு வழிவகுக்கின்றது. உளம் சீராக செயற்பட வைக்கின்றது. அதிக வேலை, மன அழுத்தம் இவை இரண்டும் மன உறுதியையும் ஆற்றல் மட்டத்தையும் குறைக்கும். அதிகமாக சம்பாதிக்க வேண்டும், பணம் தேட வேண்டும் என கூடுதலாக முயற்சிக்கின்றனர். இதனால் குடும்பத்தோடு செலவிடும் நேரம் குறைகின்றது. மகிழ்ச்சியாக பொழுதை கழிக்கும் நிலை அற்றுப்போகின்றது. உடல் இளைத்தால் உளமும் சோர்வடையும். சோர்வுற்ற உளம் ஆரோக்கியமாக செயற்பட முடியாது. கவனச்சிதறல்கள் ஏற்படுவதற்கு வழிவகுக்கும். மருத்துவ ஆலோசனை. மேற்கூறிய நான்கு விடயங்களையும் சரியாக பராமரித்தால் அங்கேயும் இன்னும் ஆற்றலின்மை, விருப்பமின்மை முதலியன ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை நாட வேண்டும். அவரிடம் ஒளிவு மறைவின்றி அனைத்தையும் குறிப்பிட வேண்டும். அவரின் ஆலோசனையை ஏற்று செயற்பட வேண்டும். மதிப்பீடு செய்தல். ஒரு விடயத்தை தள்ளி போடுவதை எவ்வாறு சமாளிப்பது என்பதை நீங்கள் அறிவதற்கு முன் அது சில அடிப்படை கேள்விகளை நீங்களே கேட்டுக்கொள்வது பொருத்தமானது. உங்களுக்கு எது முக்கியம் மற்றும் நீங்கள் எதற்காக வாழ்கிறீர்கள் அல்லது இன்னும் சிறப்பாக வாழ்க்கையில் நீங்கள் என்ன சாதிக்க விரும்புகிறீர்கள் என்பன போன்ற கேள்விகளை கேட்டு அவற்றை பற்றி சிந்திக்க வேண்டும். அதன் அடிப்படையில் நீங்கள் தள்ளி போடுவதற்கான காரணத்தை கண்டறியலாம். எடுத்த காரியத்தை பிற்போடாது செய்து முடிக்க சுய மதிப்பீடு செய்தல் பயன் தரும். முன்னுரிமைகளை தீர்மானித்தல். எதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பது நம் வாழ்க்கையில் நம்மை விரும்ப வைக்கும் விஷயங்கள். ஒவ்வொரு நாளும் படுக்கையிலிருந்து எழுந்திருக்கும் போது எதனை முதலில் செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்துடன் எழுந்திருப்பது அந்த நாளை இலகுவாக்கும், திட்டமிட்டு செயற்படவும் உதவும். நாம் செய்வதற்கு எதுவும் இல்லை என்றால் புதிதாக செய்ய வேண்டியவற்றை தீர்மானிக்க வேண்டும். இல்லை என்று சும்மா இருத்தல் சோம்பலை அதிகரிக்க வைப்பதோடு பின்போடவும் வைக்கும். பொறுப்புக்கூறல். நீங்கள் தனியாக வாழ்ந்தால் நிச்சயமாக யாருக்கும் பொறுப்பு கூற வேண்டியதில்லை என நீங்கள் நினைக்கலாம். ஆனால் சில விடயங்களில் மிகவும் கடினம். சிலவற்றை நாம் செய்ய வேண்டும் என்னும் நிலையான உந்துதல் நிலை காணப்படும். நாளைய உலகிற்கு பொறுப்பு உள்ளவராக வாழ்வது எதிர்காலத்தை சமாளிப்பதற்கு இலகுவாகவும் எதிர்காலத்தை இலகுவானதாக ஆக்கவும் உதவும்.
திட்டம் தீட்டிச் செயற்படுவதனால் வாழ்க்கையில் எதிர்பார்த்தவற்றை இலகுவாக அடைய முடியும். அதற்கு எடுத்துக்கொண்ட விடயத்தை பிற்போடாமல் செய்யும் மனதிடத்தை ஆக்கிக் கொள்ள வேண்டும். எடுத்துக்கொண்ட விடயத்தை நிறைவேற்ற மிகவும் கவனமாக செயற்பட வேண்டும். எண்ணத்தை சிதறடிக்கும் செயல்களுக்கு இடம் கொடுக்காது செயற்படுவது இலக்கை எட்ட இலகுவானதாக அமையும். செய்ய வேண்டியவற்றில் கவனத்தை செலுத்துவதால் இலகுவாக இலக்கை அடைய முடியும். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவதற்கு மன உறுதியும் சிந்தையை வழிப்படுத்துவதும் அவசியமாகும்.